இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டப்பட்ட ஒரு சூப்பரான த்ரீ பிஹெச்கே வீடு தாங்க. எல்லாருமே கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் பயங்கரமாக டெவலப்பிங் ஆகிட்டு இருக்க ஏரியாவில் அப்படிப்பட்ட சூப்பரான ஏரியாவில் தான் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுக்கு ரொம்ப ஹைலைட்டான விஷயம்லாம் பார்த்துடலாம். மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டோட அருமையான பிளானிங் தாங்க. ஒரு ஒரு பெட்ரூம்ஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் கொடுத்து எல்லாத்துக்குமே அட்டாச் கம் ஊற்றணும். பெரிய கிச்சன் கம் டைனிங் ஹால், பெரிய லிவிங் ஹால், ரெண்டு கார் நிறுத்தளவுக்கு portico area, garden area and two wheeler நிறுத்தளவுக்கு தனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடு லொக்கேட்டாக இருக்க ஏரியா ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தோட்டம் இருக்குங்க. எப்பவுமே நம்மளுக்கு வந்து நேச்சுரலாக வந்து வெளிச்சோட்டம் காத்தோட்டம் ஒரே மாதிரி கிடைக்கிற மாதிரி நல்ல ஏரியாவில் இந்த வீடு இன்றைக்கி நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம எல்லாருமே ஷோக்குள்ளே போய் இந்த வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் எம்பி ப்ரொமோட்டர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிற மொத்த லேண்ட் எமிஷன் பார்க்கலாம். இருபத்தி ஆறு அடி ரோடு பேசவோ ஐம்பது அடி நீளமாவோ கரெக்டாக மூணு சென்ட் லேண்ட் ஏரியா யூஸ் பண்ணிக்கிறாங்க. பில்டிங்கை பார்த்தீங்கன்னா G plus one inner tax கொடுத்து டூ ப்ளஸ் டேபிளாக ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கை சூப்பராக கட்டியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட அழகான ஃப்ரண்ட் எலிவேஷன் தாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனை சிம்பிள் டிசைனிங் ஒர்க் பண்ணி அதில் நிறைய ஸ்டைப் டிசைன் டெக்ஸ்சர் ஒர்க்கில் பண்ணி நிறைய ஸ்பாட் லைட்டோட வீட்டோட ஃப்ரண்ட் சைட் பால்கனி ஏரியா கொடுத்து லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் சின்னதாக கார்டன் ஏரியா கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. எலிவேஷனுக்கு மேட்சிங்காக கேட்டுக்கோ ஒரே பேட்டர்னில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி ஹெவியான மெட்டல் நம்மளுக்கு வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரேம்புக்கு உங்களுக்கு வந்து நீட்டான டெரகோட்டா பெயிண்டிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ ஏரியா. அளவு பதினஞ்சுக்கு பதினாறு. வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது ஜெகமுடியில் பார்த்தீங்கன்னா வீட்டோட ரெண்டு வாட்டர் சம்ப் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு இந்த டூ வீலர் நிறுத்தளவுக்கு ஸ்பேஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சஸ்க்கு வந்து நிறைய ஸ்பாட் லைட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் கிழமை பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் car parking every parking tiles fit பண்ணியிருக்காங்க. வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளோசி பென்சில் வந்து டைல்ஸ் எல்லாமே லே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட நார்த் வெஸ்ட், அதாவது வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு சின்னதாக செட் பேக் ஏரியா கொடுத்து அதிலே ஒன் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நல்லா கார்டன் ஒர்க் நம்மளுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரைட் சைட் காம்பவுண்ட் வாலில் பார்த்தீங்கன்னா வீட்டோட இபி பாக்ஸ் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட main door. Main door and frame வந்து தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி நல்லா கிளாஸே நம்மளுக்கு வந்து வடக்க பார்த்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு படிக்கட்டு நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி படிக்கட்டுக்கு எல்லாமே கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே வந்தோம்னா வீட்டோட ரொம்ப அழகான லிவிங் ஏரியா பார்க்கலாம். அளவு பதினாறுக்கு பதினாறு. இந்த லிவிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோருக்கு எல்லாமே two by four high glossy vitrified tiles lay பண்ணியிருக்காங்க.
லிவிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு ஒரே மாதிரி நேச்சுரலாக வெளிச்சட்டம் காத்தோட்டம் கிடைக்கணுக்காக ஒன் சைட் வால் மட்டும் ஃப்ரண்ட் ஸ்டைலில் பெருசாக நம்மளுக்கு ஒரு யூபிஎஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே லிவிங் ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா மேலே சீலிங்கில் ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி ஒயிட் கலர் காம்பினேஷனை நிறைய ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி வால் சீலிங் வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சென்டரில் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த லிவிங் ஏரியாவில் சவுத் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு வடக்க பார்த்த மாதிரி இந்த வீடோட பூஜை ரூம் வந்து ரெடிமேடாக நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து சிஎன்சி லேசர் கட் மூலியமாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே லிவிங் ஏரியாவில் ரொம்ப அழகுபடுத்துகிற மாதிரி இவங்க கொடுத்துருக்க மல்டிமீடியா யூனிட். அது போக பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து வாலில் நம்மளுக்கு வந்து வால்பேப்பர் ஸ்டிக்கர் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆகுறது வீட்டோட சவுத் ஈஸ்ட்டுக்கான, அதாவது அக்னிமுனையில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் கம் டைனிங் ஹால். இந்த கிச்சன் கம் டைனிங் ஹால் நல்லா ஓப்பனாக ஸ்பேஸாக இருபதுக்கு பத்து அடியில் ரெடி பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாக்கு அடுத்து பார்க்குறது நம்ம வீட்டு பெண்களுக்கு பிடிச்ச கிச்சன் ஏரியா. கிச்சனில் கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா பா ஷேப்பில் உங்களுக்கு வந்து நல்லா பெருசாக கிரானைட்டில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் கீழே நிறைய பேஸ் யூனிட்ல ரெடி பண்ணியிருக்காங்க. அது போக மசாலா டேப் லேப்லேயும் உங்களுக்கு வந்து நிறைய கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ரெண்டு சைடு வால்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி அதில் நம்மளுக்கு ரெண்டு பெரிய யூபிஎஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேருந்து வீட்டுக்கு பின்னாடி நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இங்கே நம்மளுக்கு அவுட்டர் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணோம்னா வீட்டை நம்ம இதே மாதிரி ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி செட் பேக் ஏரியா நிறைய விட்டு வீட்டை கட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட சவுத் வெஸ்ட், அதாவது குபேர மூலையில் அமைஞ்சிருக்கிற வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் நம்மளுக்கு பதினொன்றுக்கு பத்துன்னு சின்னதாக கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வாலில் மட்டும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு ஒரு யூபிஎஸ் ஒன்று ஃபிட் பண்ணியிருக்காங்க. மூணு சைடு வாலும் பார்த்தீங்கன்னா டார்க் சாண்டில் கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி அதில் நம்மளுக்கு லேப்டில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல் ஷேப்பில் வந்து வாட்டர் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச் கம் பாத்ரூம். இந்த அட்டாச் கம் பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே பிவிசி வெயிட்லெஸ் டோரே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் கம் பாத்ரூம் மொத்த அளவு பார்த்தீங்கன்னா நாலே காலுக்கு ஆறே கால். இதில் வெஸ்டர்ன் டைப்பில் க்ளோஸ் எல்லாம் மாட்டுவாங்க. இது போக வாஷ் பேசின், ஷவர் பைப், என்னென்ன சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் வேணுமோ எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. வால் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ளோருக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட டவுன் ஃப்ளோர்லேருந்து மேலே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு வீட்டோட இன்னர் டேக்கஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேக்கஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நீட்டான கிரானைட் ஒர்க் பண்ணி சேஃப்டி பர்பஸ்க்காக எஸ்எஸ்டியில் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேக்கஸ் ஏரியாலேருந்து வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற போது பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு பெருசாக ஒரு ஃப்ரண்ட் ஸ்டைலில் ஃபிக்ஸ்டு யூபிஎஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே எப்பவுமே லைட்டிங் எஃபெக்ட் வந்து ஒரே மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தோம்னா இங்கே நமக்கு சின்னதாக வந்து லேண்ட்ஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அளவு பதினாறுக்கு எட்டு. இதுலேருந்து அப்படியே நம்ம லெஃப்ட் சைட் கட் பண்ணோம்னா வீட்டோட open balcony and third bedroom போகலாம். ஸ்ட்ரைட்டாக வந்து வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. இந்த பெட்ரூமை பதினாறுக்கு பதினாறு கிங் சைஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா two by four high glossy wet wet tiles lay பண்ணியிருக்காங்க. வாலுக்கோ அதே பேட்டர்னில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூமில் எப்பவுமே நமக்கு ஒரே மாதிரி வெளிச்சோட்டம் காத்தோட்டம் கிடைக்கணுக்காக நேக்ஸ்ட் வால் நம்மளுக்கு வந்து ரெண்டு பெரிய யூபிஎஸ் ரெண்டு வாலில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது போக ஒன் சைட் வால் ஃபுல்லாக நமக்கு வந்து லேப்டில் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கீழே நம்மளுக்கு வார்ட்ரோப் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் சூப்பர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த மொத்த அளவு பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு. இந்த அட்டாச் பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிவிசி வெயிட்லெஸ் டோரே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்து. இதில் western type closet and wash basin, shower pipe என்னென்ன சானிட்டரி ஃபிட்டிங் சொன்னோமோ எல்லாமே ஃபிட் பண்ணிடுவாங்க. வாலுக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ளோருக்கு எல்லாமே மேட் ஃபினிஷில் டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வெளியே வந்து அப்படியே நம்ம ரைட் சைட் கட் பண்ணோம்னா வீட்டோட third bedroom and open balcony terrace பண்ணலாங்க. இந்த பெட்ரூம் டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் உட்டன் டோரே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் நம்மளுக்கு பதினாறுக்கு பத்துன்னு ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் நல்லா பெருசாக நம்மளுக்கு ஒரு யூபிஎஸ் ஒன்று ஃபிட் பண்ணி ஃப்ளோருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா two by four high glossy வெட்டு பை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ளோருக்கு மேட்சிங்காக வாலுக்கும் ஒரே பேட்டர்னில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா லேப்டில் நம்மளுக்கு வந்து சூப்பராக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டீ டேபிள் நம்மளுக்கு வந்து வார்ட்ரோப் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் தாங்க. எல்லா பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் டோர்ஸ்லுமே பிவிசி வெயிட்லெஸ் டோரே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் நம்மளுக்கு நாலுக்கு பத்து அடியில் ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் க்ளோசெட் எல்லாமே மாட்டி கொடுப்பாங்க. இது போக வாஷ் பேசின், ஷவர் பைப் என்னென்ன சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் சொல்லுமோ எல்லாமே ஃபிட் பண்ணிடுவாங்க. ஃப்ளோருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. வால் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து க்ளோசி ஃபினிஷில் டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க இந்த பெட்ரூம் வெளியே வந்து மேலே நம்ம டெரஸுக்கு போய் அண்ட் பால்கனி போய் நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பால்கனி அண்ட் டெரஸ் போகிறதுக்கு இங்கே நம்மளுக்கு அவுட்டர் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணி வெளியே வந்தோன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வீட்டோட கவர் பால்கனி அளவு எட்டுக்கு ஒம்பதரை. ஃப்ளோருக்கு எல்லாமே டூ பை டூ செக்கர் டைப்பில் மேட் ஃபினிஷில் நம்மளுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க மேலே நம்ம டெரஸுக்கு போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். டெரஸ் போகிறதுக்கு வீட்டோட அவுட்டர் டேக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கேஸ் ஏரியா கீழே வந்து உங்களுக்கு வந்து இங்கே நமக்கு வாஷிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது மொத்த அளவு பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு. இதில் உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் டோர்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக ஃப்ளோருக்கும் டைல்ஸ் எல்லாமே லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க மேலே நம்ம டெரஸுக்கு போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். டெரஸ் போகிறதுக்கு வீடோட அவுட்டர் டேக்கர்ஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த லேடர் மூலிமா நீங்கள் மேலே ஏறி டெரஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்காக கல் எல்லாம் கூட ஃபிட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காம எல்லாருமே கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு துடியலூர் ரோட்டில் தொப்பம்பட்டி பிரிவுலேருந்து கதிநாயக்கம்பாளையம் போகிற வழியில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த வீட்டை லேண்ட் ப்ளஸ் பில்டிங் எல்லாம் சேர்த்து எயிட்டி செவன் லேக்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட இன்னொரு கனவு வீட்டில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.